அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த நாளில் இஸ்ரேலுக்கு பல அதிர்ச்சிகள், அதில் சர்வதேச அளவில் அதற்கு ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய அவமானம். எண்பது நாடுகள் ஒன்றாக சேர்ந்து ஒரே நாட்டை கண்டித்தது இதில் இதுதான் முதல் முறை. அத்தனையும் காசாவில் அது நடத்துகின்ற கூட்டுப்படுகொலைகளை கண்டித்து கண்டித்திருக்கின்றன. யுனைடெட் கிங்டம், பிரான்ஸ், கனடா மூன்றும் இந்த இராணுவ தளவாடங்கள் விற்கின்ற அந்த ஒப்பந்தங்களை எல்லாம் அப்படியே நிறுத்தி வைத்திருக்கின்றன. அவற்றை உடனடியாக கைவிட வேண்டும், ஒட்டுமொத்தமாக ரத்து செய்ய வேண்டும் என்று அங்குள்ள மக்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அடுத்து இஸ்ரேலினுடைய தோல்வியை எழுதுகின்ற மிகப்பெரிய ஒரு நிகழ்வு என்னவென்று சொன்னால், இஸ்ரேலிய இராணுவத்திடையே ஏற்படுகின்ற குழப்பம். நேற்று நாம் இஸ்ரேலிய இராணுவத்தில் சிப்பாய் கலகம் என்று குறிப்பிட்டிருந்தோம். பலர் தார்மீகமாகவே நாங்கள் யுத்தத்துக்கு போக மாட்டோம், ஏனென்று சொன்னால் இது அநியாயமான யுத்தம், அப்பாவிகளை கொலை செய்கின்ற யுத்தம், குழந்தைகளை கொலை செய்வதற்கு பேர் போர் அல்ல என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நிறைய ரிசர்விஸ்ட்டு ஸ்ட்ரெயின் தாங்க முடியாமல் களத்திலிருந்து ஓடி வருகிறார்கள். இது ஒரு பக்கம் நடக்கு. ஆம்புஷில் இறக்கிறது மட்டுமில்லை, அதே போல் களத்திலிருந்து அவர்கள் ஓடி வந்து விடுகிறார்கள். அவர்களை விசாரித்தால் ஜெயிலுக்கு போகிறதுக்கு தயாராக இருக்கோம், நாங்கள் முந்நூறு நாள் வேலை செய்துட்டோம், அதுக்கு மேலே முடியாது என்று சொல்லுகிறார்கள். அடுத்து மேன் பவர் ஷார்ட்டேஜ். இதுதான் இஸ்ரேலுக்கு நெதன்யாகு கொடுத்த ஒரு அறிக்கையில் ரகசியமாக அந்த அறிக்கையை தயாரித்தவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஹெரிடிம் ஜூஸை வந்து அதாவது பழமைவாத யூதர்களை நீ கொண்டு வரணும், உனக்கு மேன் பவர் ரொம்ப பெரிய அளவில் தேவைப்படுது இந்த யுத்தத்தில் நீ ஜெயிக்க வேண்டுமானால். ஆனால் நீ கொண்டு வர முடியவில்லை, அவர்கள் வரவில்லை, வரமாட்டேன் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். இப்போ மென்டல் ப்ராப்ளம், அந்த ஓவர் ஸ்ட்ரெ ஓவர் ரீச்னு சொல்லுவாங்க, ஓவர் ஸ்ட்ரெச், அதாவது குறிப்பிட்ட நாள்களுக்கு மேல் டென்ஷனில் காசாவில் இருப்பது, இது எல்லாம் சேர்ந்து உன்னுடைய தோல்வியை கட்டியம் கூறியது மட்டுமல்ல, இதனால் இஸ்ரேலுக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய இழப்பு என்னவென்று சொன்னால், உலக நாடுகள் எல்லாமே இந்த இஸ்ரேலை வெறுக்கின்றன. இதுவரைக்கும் இஸ்ரேல் இப்படி உலக நாடுகளின் வெறுப்புக்கு ஆளானது இல்லை. ஜெர்மனியில் நடந்த ஹோலோகாஸ்ட் என்று சொல்லக்கூடிய கூட்டு யூதர்களை கூட்டுப்படுகொலை செய்ததை பெரிதாக காட்டி அனுதாபத்தை சம்பாதித்து அதை மிகப்பெரிய அளவில் பிரச்சாரம் செய்து ஒரு அனுதாப அலையை உருவாக்கி வைத்திருந்த இஸ்ரேல் இன்று உலக நாடுகளால் மிகவும் வெறுக்கப்படுகின்ற ஒரு நாடாக இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அதை இஸ்ரேலை உருவாக்குவதிலிருந்து இன்றளவும் அதற்கு பணத்தை அள்ளி கொட்டி அதனுடைய இல்லீகல் ஆக்குபேஷன், சர்வதேச விதிகளின்படியே இல்லீகல் ஆக்குபேஷன் என்று சொல்லக்கூடிய சட்டத்திற்கு புறம்பான ஆக்கிரமிப்புகளை அனுமதித்து கொண்டிருந்த அமெரிக்காவே ஒரு தொண்ணூறு பர்சன்ட் ஒதுங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலை. காரணம், அமெரிக்காவிடம் நீ ஒப்படைத்த ஈரானுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை தாக்கணும் என்பது முடியலை. ஹூத்திஸை தாக்கி அழிக்கணும்னு சொன்ன ஹூத்திஸ் அமெரிக்காவை தாக்கி அழித்து விட்டார்கள். இந்த ரெண்டும் முடியலை. இப்போ நீ காசாவினுடைய சதுப்பு நிலத்தில் சிக்கி கொண்டிருக்கிறாய். ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுக்கிட்டு ஒழுங்கா காசாவிலிருந்து போரை நிறுத்திவிடு. இது ஒன்றுதான் புத்திசாலித்தனமான வேலையாக இருக்கும். இல்லையில் நாம் சர்வதேச லெவ ரீதியில் பாதிக்கப்பட்டு விட்டோம், பாதி பாதித்து விட்டது. இனி இஸ்ரேலை திரும்பி பார்த்தால் ஹூத்திஸோடைய தாக்குதலால் ஏற்பட்டிருக்கின்ற இழப்புகளை நீ கணக்கு பார்த்தால் உன்னுடைய பொருளாதாரத்தில் எதுவுமே இல்லை என்பதுதான் அது காட்டுகிறது என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். ஆகவே நெதன்யாகுவுக்கு நிறையவே அழுத்தங்கள் போகின்றன. அந்த அழுத்தம் என்னவென்று சொன்னால் எங்கிருந்து? வெளியில இருந்தல்ல, உள்ளே இருந்து. அதை யார் லாப்பிடும் எஹுத் பாரக் என்ப என்ற முன்னாள் பிரதம அமைச்சரும், ஏயா இஸ்ரேலை அழித்து விடாதே, இஸ்ரேலை நாம் நெதன்யாகுவிடமிருந்து காப்பாற்றியே ஆக வேண்டும் என்று நெதன்யாகு மக்களுக்கும் நெதன்யாகுவிடம் இஸ்ரேலை அழித்து விடாதே என்று கேட்கின்ற அளவுக்கும் போய்கொண்டிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.